இதுக்கு மேலே நல்ல நேரம் கெட்ட நேரம் ஒன்றும் இல்லைன்னு நினைக்க முடியல சார். இருக்கவே வேணான்னு தோணுது சார்.
ஓ,
நீங்கள் கிளம்பி போயிடுங்க சார்.
காலம் ஃபுல்லா இப்படியே இருந்துருவோன்னு எதை வச்சு முடிவு பண்றாங்க?
ஹலோ அண்ணா, வழக்கம் போல இந்த தடவை அவுட்டாமே.
சொல்லு பாண்டே. ம், வேற என்ன?
ரொம்ப சோகமா? இதெல்லாம் புதுசா? சரி, ஒரு கவிதை அர்ஜென்ட்டா வேணுமே.
மரியாதையாக ஃபோனை வை.
ஐயோ கட் பண்ணிடாதனே, உனக்கு இருக்க டென்ஷனுக்கு எனக்கு வேட்டு வச்சிடாதனே. கடைசியா ஒரு கவிதைனே ப்ளீஸ்ண்ணே.
கடைசியா சரிதான்,
உனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு டாபிக்ல இருந்தா கூட போதுனே.
பிடிச்ச தலைப்பு மரணம். ஓகேவா?
ஆ, மரணம் நல்ல தலைப்பு. இந்த டாபிக்ல யாருமே எழுத மாட்டாங்கன்னு தோணுது. சொல்லுண்ணா.
மரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட கல்லறை தோட்டம்
மரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட கல்லறை தோட்டம்
அழுகுரல்களால் இசைக்கப்படும் பொழுது
அழுகுரல்களால் இசைக்கப்படும் பொழுது
புதைக்கப்பட்ட இதயங்களுக்கு தெரியும்
புதைக்கப்பட்ட இதயங்களுக்கு தெரியும்
வாழும்போது வதைக்கப்பட்ட நிஜங்களை.
வாழும்போது வதைக்கப்பட்ட நிஜங்களை.
அவ்வளோதான், முடிஞ்சுது.
ஐயோ அண்ணா, இன்னும் ரெண்டு லைன். அண்ணா ரொம்ப தான் ஃபீலிங்கு.
சாரி சார், எப்பவும் இந்த மாதிரி ஆனதில்லை. சின்ன ஒரு எமோஷன். நீங்கள் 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 கிளம்புங்க சார்.
ஏய், உன் வயசுல உருப்பட மாட்டேன்னு பேச்சு வாங்கின கோடி பேரு கோடி கோடியா சம்பாரிச்சு சரித்திரம் படைச்சிருக்காங்க. இந்த பார், நீ இருக்கிற மனநிலையில நான் என்ன சொன்னாலும் உனக்கு ஏறாது. ஆனா பிராக்டிக்கலா என்னால நிரூபிக்க முடியும். பாக்குறியா? நான் ஒரு என்ஆர்ஐ கஸ்டமரை திருச்சி சோனாமீனா ஹோட்டல்ல போய் பார்க்கணும். அவரை நான் ஒன்பது மணிக்குள்ள மீட் பண்ணி நூறு கோடி நூறு கோடிக்கு பிசினஸ் கான்ட்ராக்ட் போட தான் போயிட்டு இருந்தேன். லேட் ஆச்சுன்னா அவர் மலேசியா போறது கிளம்பி போயிடுவாரு. That's all. இந்த கார் வேற ப்ராப்ளமா இருக்கு, வேற கார் வேற ஒரு மணி நேரம் ஆகுன்றாங்க. என்ன பண்ணலாம்? பிசினஸ் விட்டுறலாமா? நடக்கும். நான் இந்த கார்லயே போய் இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணுவேன். பாக்குறியா?
பயப்படுறீங்க? ம், பயந்தா ஒரு எலிக்கு கூட பயந்து ஓடணும். ஆனா ஒரு will power, மன தைரியம் இருந்தா யானையை கூட ஓட வைக்கலாம். அந்த மன வலிமையோடையும் நம்பிக்கையோடையும் நான் இப்ப கிளம்புறேன். அதுக்கு அந்த ஆண்டவன் துணை இருக்குன்னு நான் ப்ரூஃப் பண்றேன். நீ பயப்படுற மாதிரி உன் தோஷமோ துரதிருஷ்டமோ சனியோ நிறைய பேர் சொல்ற மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரம் கூட ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் விட மனசு ரொம்ப ஸ்ட்ராங். நான் நம்புறேன். அதை உனக்கும் ப்ரூஃப் பண்றேன். வாங்கிக்கோ.